ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த பிளஸ் டூ மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருதலையாக காதலித்த முனிராஜ் என்ற இளைஞர் பள்ளிக்கு சென்ற மாணவியை வழிமறித்து வாக்குவாதம் செய்த நிலையில் கத்தியால் குத்தி படுகொலை செய்துள்ளார். இந்நிலையில் முனிராஜ் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், காதலிக்க மறுத்த பிளஸ் டூ மாணவி குத்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சேரான்கோட்டை அருகே காதலிக்க மறுத்த பள்ளி மாணவியை கத்தியால் குத்தி கொன்ற முனிராஜ் என்ற கொலையாளியை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக உறவினர்கள் அவர் கொலை செய்யப்பட்ட மாணவியின் உடலை வாங்க மறுத்து ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனை உள்ளே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்ற இளைஞர் அப்பகுதியை சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி ஒருவரை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்த நிலையில் தன்னுடைய காதலை ஏற்க மறுத்த நிலையில் அந்த பெண் இன்று பள்ளிக்கு செல்லும் போது சேராங்கோட்டை அருகே முனியராஜ் அந்த பெண்ணை மறித்து காதலிக்க வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை மறுத்த அந்த பெண்ணை திடீரென மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பெண்ணை கொடூரமாக குத்தி கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பெண் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துள்ள துடிக்க பள்ளி மாணவி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் கத்தியுடன் நின்ற முனியராஜை கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட சூழ்நிலையில் உறவினர்கள் தற்போது ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் குவிந்துள்ளனர். மேலும் உறவினர்கள் அந்த சடலத்தை வாங்க மறுத்து தற்போது ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்குள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். ராம்குமார், குறிப்பாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவி காதலிக்க மறுத்த சம்பவத்தால் கத்தியால் குத்திய இளைஞரின் வெறி செயல் தற்போது ராமேஸ்வரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் தற்போது உறவினர்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் ராமேஸ்வரத்தில் பள்ளியில் செல்லக்கூடிய மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாகவும் காவல்துறை அதிகாரிகள் பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். ராம்குமார்.
மதன்ராஜ், தகவலுக்கு நன்றி.